Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் தளபதி வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு ரிசார்ட்டில் வைத்து கரூரில் 41 பேர் இறந்தவர்களை வரவழைத்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது பணம்னு சொன்னால் பணமும் வாயை திறக்கும்னு ஒரு பழமொழி உண்டு. பணம் பத்து செய்யுதும்பாங்க, பணம் பாதாள வரலும் பாயுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்யாண நிகழ்வுக்காவது ஒரு கோயில் விழாவுக்கு தான் வந்து எல்லா பஸ்ஸு வச்சு ஊர்லேருந்து கூட்டிக்கிட்டு போய் அந்த விழாவை காமிப்பாங்க. ஆனால் கரூரில் இருந்து பஸ்ஸு வச்சு கருமாதிக்கு வாண்டு கூப்பிட்ட தலைவர் உலகத்திலேயே ஒரே தலைவர் விஜய் தாங்க, வேற யாருமே கிடையாது. விஜய் தான் கருமாதிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். கூப்பிட்டு அவங்களுக்கு தனியாக ஒரு வாகன வசதி ஏற்படுத்தி அங்கே ஒரு 5 நட்சத்திர விடுதியிலே அவங்களெல்லாம் தங்க வச்சு யார் யார் பாதிக்கப்பட்டார்களோ பாதிக்கப்பட்டவர்களுடன் 3 பேர் 5 பேர் வரலாம் என்று சொல்லி அங்கே ஒரு மிகச்சிறந்த ஒரு கூட்டத்தை நேற்று காலையிலிருந்து ஆரம்பித்து மாலை வரை நடத்தியிருக்கின்றார். இதில் என்னவென்று சொன்னால், இறந்தது எங்கேன்னு சொன்னால் கரூரில். கரூரில் இறந்ததுக்கு கரூரில் போய் விஜய் அவர்கள் நேரிலே போய் அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கூறியிருந்தால் தான் அவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர் அனைவரையும் அங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டா நாளைக்கு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? டே ஓட்டு போடலாம் பனையூருக்கு வந்துடுடா, பொட்டியில் ஓட்டை போட்டுட்டு வாங்கன்னு சொன்னால் அது நடக்கிற காரியமா? இவர் அப்படி செய்வார். இவருடன் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார், இந்த பவுன்ராஜ் போன்றவர்களெல்லாம் தான் விஜய்க்கு தவறான வழிகளை சொல்லி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இதில் 38 பேர் தான் போயிருக்கிறாங்க. 2 பேர் வந்து வீட்டில் விசேஷம் இருக்குதுங்கிறனால வர முடியலன்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்க. இதில் ஒரு பெண்மணி மட்டும் போகவில்லை. அந்த பெண்மணி கோடங்கிப்பட்டியிலிருந்து வந்திருக்கின்ற அந்த கரூரில் நடந்த கூட்டத்துக்கு கோடங்கிப்பட்டி பகுதியில் இருந்த ரமேஷ் என்பவர், அவர் அந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி இறந்தார். இறந்ததற்கு விஜய் அவர்கள் எல்லோருக்கும் பணம் அனுப்பணுமாற அவங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் அனுப்பிவிட்டாங்க. அந்த ரமேஷனுடைய கோடங்கிப்பட்டி சேர்ந்த ரமேஷனுடைய மனைவி சங்கவி என்பவர்கள் அவர்கள் விஜய் நேரில் வந்து ஆறுதல் சொன்னாதான் நான் ஏற்றுக்குவேன், இல்லாட்டி நான் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற கொள்கை வைராக்கியத்தோடு இருந்த பெண்மணி விஜய் அனைவரையும் அங்கே வரவழைக்கின்ற பொழுது அந்த பெண் செல்லவில்லை. ஆனால் இந்த பெண்ணுடைய சார்பாக யாரோ ஒருத்தர் நாங்கள் தான் அந்த இறந்து போன ரமேஷுக்கு சொந்தக்காரன்னு சொல்லி 3 பேர் கலந்துருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்மணி என்ன செய்தார் என்று சொன்னால், ரோசமுள்ள பெண்மணி, கண்ணகி வழியிலே வந்தவர்கள் என்று தான் நம்ம கருத வேண்டும். அவர் அந்த 20 லட்சம் ரூபாயை திருப்பி விஜய் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். நேரில் வந்து ஆதரவு கொடுக்கவில்லை, எனக்கு ஆறுதல் சொல்லவில்லை என்ற காரணத்தை சொல்லி என்னுடைய பெயரையும் சொல்லி ஏமாற்றி சென்று இருக்கிறார்கள் என்பதையும் அவர் தன்னுடைய வாக்குமூலத்திலே கூறியிருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது காலம் கலிகாலம், நடந்து கொண்டிருக்கின்ற காலம் கலிகாலம். இந்த கலிகாலத்தில் பணம் தான் பிரதானமாக பற்றி பேசப்படுகிறது. அப்படி பேசப்படுகின்ற பொழுது இந்த சங்கவி போன்ற பெண்மணிகள் வைராக்கியத்தோடும் உறுதியோடும் இருந்து அந்த பணத்தை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டார்கள். அந்த 41 பேரில் நிராகரித்த ஒரே பெண்மணி அவர்தான். அவரை வீர பெண்மணி என்று தான் சொல்லுவார். மானமுள்ள ரோசமுள்ளவங்க தான் தோணும். மற்றவங்களுக்கெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்குங்க. இதில் நாட்டில் மழை பெய்யுதுன்னு சொல்லி சொன்னான்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு பெண்மணியை தவிர மற்ற பேர் கூட இருந்தால் நாட்டில் மழையே பெய்யாதுங்க. நாட்டில் மழை பெய்யுதுன்னு சொல்லி சொன்னால் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு பெய்யும் மழை என்று அந்த வள்ளுவர் வாக்கு சொல்வார் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு பெண்மணி நல்லவர்கள். அந்த பெண்மணி போன்று நிறைய ஆண்களும் பெண்களும் நிறைய பேர் மானத்துக்கும் ரோசத்துக்கும் கட்டுப்பட்டு இருப்பாங்க. அவங்கனால தான் நாட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, இந்த நிகழ்ச்சியெல்லாம் விடுங்க. விஜய் ஒவ்வொருத்தரையும் நேரில் போய் வச்சு இந்த வெத்தலவாக்கு வச்சு கூப்பிடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்தாராமா. வாங்கி குடிச்சு போட்டு ஒவ்வொருத்தனும் 5-5 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறான். இப்போது அந்த இடத்துல விஜய் என்ன பண்ணார், கூட்டத்தை கூட்டி தான் நல்லவன் என்று நிரூபிப்பதற்கு உண்டான காரணகர்த்தாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி பணம் வாங்கினானு இல்லைங்க, 38 பேர் போய் பணம் வாங்கினானு இல்லையா, விஜய் மட்டும்தான் பணம் கொடுத்தாரா? மாநில அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்தது, மத்திய அரசாங்கம் 2 லட்ச ரூபா கொடுத்தது. இந்த 10 லட்ச ரூபா கொடுத்தது அந்த பணத்தை வாங்கிட்டு அதே பஸ்ஸை விட்றா கோட்டைக்குன்னு சொல்லி மு.க. ஸ்டாலினை பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, நீங்கள் எங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னு. அதே பஸ்ஸை திருப்பி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையகம் தமிழ்நாட்டிலே டி நகரில் இருக்குது, அங்கே போய் சொல்லி நயினார் நாகேந்திரனை வர சொல்லி நீங்கள் எங்களுக்கு பணம் 2 லட்சம் கொடுத்தீங்க, எங்கள் விஜய் இங்கே வர சொன்னார்னு சொல்லி நன்றி சொல்லியிருந்தா தான் இவங்கெல்லாம் நல்லவங்க, நன்றி நன்றி உள்ளவர்கள். இந்த நன்றி கெட்டவர்கள் அரசாங்கம் கொடுத்த பணத்தை இதுவரை வாயத்தோறும் சொல்லலை. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுத்த பணத்தை அவர்கள் சொல்லியிருந்தால் தான் நன்றி உள்ளவர்கள். ஆனால் விஜய் தான் பணம் கொடுத்தான் பணம் கொடுத்தான்னு சொல்லி அரசாங்கம் கொடுத்த பணத்தை அவங்க அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. மூடி மறைச்சதுக்கு யாரோ ஒருவர் பின்புலத்திலிருந்து அந்த கருத்தை சொல்லி இருக்கிறனால தான் அவங்கெல்லாம் அப்படி சொல்லி சொல்லி விஜய் தான் எங்களுக்கு செய்தார்கள் என்று சொன்னார். அப்போ விஜய் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உங்கள் குடும்பத்தை பூரா தத்தெடுத்துக்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறேன், உடம்புக்கு சரியில்லைனா மருத்துவ செலவு ஏற்றுக்கிறேன், இத்தனை வேக்கானம் பேசுனீங்களே, இந்த வியாக்கியானத்தை எங்கே போய் சொல்லியிருக்கணும்? கரூரில் போய் அந்த இறந்த இடத்துல போய் சொல்லியிருந்தீங்கனாக்கா உங்களோட அரசியல்வாதி ஒரு தலை சிறந்த தலைவர் என்று அவங்க கட்சிக்காரன் விடுங்க, மற்ற பொதுமக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு உங்கள் ரசிகர் பட்டாளம் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த அணில் குஞ்சு மட்டும் இருந்தால் போதுமா ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு? பொதுமக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் எங்களே தேர்தலில் 2027 வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு. 2020 கணிசமான ஓட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்த விஜய் இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பின்னால் விஜயினுடைய வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு. இதை இப்போ சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் வந்து சிபிஐ வந்து அதை ஹெச்ஓ தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் போட்டதுக்கு சிபிஐயில் யார் யாரை குற்றஞ்சாட்டி சொல்லியிருக்குன்னா, கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் A1 குற்றவாளி, A2 Nirmalkumar, A3 இந்த பவுன்ராஜ், இந்த மாதிரி 3-4 பேருக்கு பேரில் போட்டுட்டு அதே சிபிஐ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இவர்களுடைய பெயர் பின்னாளில் விசாரிக்கப்படும் பொழுது நீக்கப்படலாம், நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், நீங்கள் எஃப்ஐஆர் போட்டீங்கல்ல, அங்கே மகாபலிபுரத்தில் கும்பாலம் அடித்தாங்கல்ல, அப்போ நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. இந்த பணத்தை கொடுத்ததுக்கு ஏதாவது வருமான வரி உண்டா? ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு உண்டா? கொடுத்த பணத்துக்கு ஏதாவது வந்து இன்னும் இவங்க தான் கொடுத்தாங்க, என்னுடைய சொந்த நிதியில் இருந்து கொடுத்தேன், நான் நேர்மையாக கொடுத்தேன்றதா? விஜய் ஏற்கனவே வருமான வரி கட்டாத பல்வேறு பிரச்சனையில் சிக்கியிருக்கிறவர் தான். இந்த பணத்தை யார் எந்த அக்கௌண்டிலிருந்து நேர்மையான வழியில் கொடுத்தார்களா என்று இதுவரையில் தெரியவில்லை. சுமார் 8 கோடி ரூபாய் விஜய்க்கு வந்து கரூர் சம்பவத்துக்கு பின்னால் விஜய்க்கு 8 கோடி ரூபாய் செலவு. இந்த 8 கோடி ரூபாய் செலவானதுக்கு ஒரு மாதம் கழித்து ஊரிலிருந்து வெளியே போய் பார்க்குறார். மறுபடியும் போய் பனையூர்லேயே படுத்துக்கிட்டார். இனிமேல் ப்ரோக்ராமை போட்டு இப்போ உங்களை பிஜேபியை உங்களுக்கு இப்போ ஆப்பு வச்சு உட்காந்துருக்கு பிஜேபி. அங்கே நீங்கள் பிஜேபி நீ அடுத்த கூட்டம் நடக்கிற அன்னைக்கு வந்து பாசிசம் பாஜகன்னு வாயத்திறந்து சொல்ல முடியுமா விஜய் அவர்களே? சொன்னீங்கன்னா தலைக்கு மேலே கத்தி வச்சிருக்கிறான் சிபிஐ, உள்ள தூக்கி போட்டுருவான். உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் உள்ள தூக்கி போடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் தமிழக அரசினுடைய காவல்துறையை இந்த இடத்தில் பாராட்ட வேண்டும். என்னதான் குற்றவாளி என்று தெல்ல தெளிவாக தெரிந்தாலும் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருப்பு என்பதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்தது போல் அவர்களை கைது செய்யவில்லை. கைது யாரை செய்தார்கள் என்றால், அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகனை மட்டும்தான் கைது செய்தார்கள். மற்றும் இன்னொருவரை கைது செய்தார்கள். அந்த 2 பேர் இப்போ ஜாமீனில் வந்துட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் எலெக்ஷன் 2026 நீங்கள் பாஜகவுக்கு அடிமையாகி போய்விட்டீர்கள் என்று சொன்னால் பாஜகவினுடைய புத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனானப்பட்ட அண்ணாமலையை இப்போ மாட்டுக்கட்டுத்தேல போய் சாணி அள்ளிட்டு இருக்கிறாருங்க.
காட்டில் போய் கதிர் அறுத்துக்கிட்டு இருக்கிறார், புல் அறுத்து மாட்டுக்கு போகிறார், இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொல்லி போட்டு கத்திரிக்காய் அறுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறார். ஆனால் பட்ட அண்ணாமலைக்கே இந்த பிரச்சனை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து கட்சியை எடுத்து நிறுத்தி அண்ணாமலைக்கே இந்த மாட்டுச்சாணி அல்ல போட்ட பாஜக உங்களை என்ன செய்யணும் நன்றாக யோசித்து பாருங்கள். கேரளவிலே வச்சு முடக்கிடுவாங்க. கேரளவிலே வச்சு முடக்கிடுவாங்க. நீங்கள் கேரள விட்டு வெளியே வர முடியாது. பிரச்சாரத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தவர்கள் இந்த விளவங்கோடு எம்எல்ஏ விஜயதாரணி நிலைமை என்னாச்சுன்னு நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்கள் கூட இருக்கிற அல்ல கையில் இருக்கும் பாருங்க, இந்த ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார், இந்த பவுன்ராஜ், சுக்கர்ராஜ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவோட அரசியல் வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் அவங்களோட போய் சேர்றதா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். கேடி ராகவனை முடிச்சு கட்டுச்சு. கௌதமின்னு ஒருத்தர், இந்த கமலஹாசனோட அவரே முடிச்சு கட்டினாங்க. காயத்ரி ரகுமாம் பிஜேபி கட்சி யார் யார் முன்னிலையில் இருக்கிறார்களோ அவர்களை அத்தனை பேரையும் ஒழித்து வைத்திருக்கின்றது. கட்சி விட்டு ஒழிச்சு நாசக்கேடு பண்ணி வச்சிருக்குது. நானப்பட்ட நம்ம நாட்டாமை சரத்குமார் அண்ணானது கட்சி கொண்டு சேர்த்துனார். இப்போ நாட்டாமை எந்த நாட்டில் இருக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நாட்டாமை கொண்டே அடிமைப்படுத்தி வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் அதிமுக வந்து நீங்கள் அதிமுக அடகு வச்சுட்டான்னு சொல்லி சொல்லி யார் சொன்னீங்க? இந்த தளபதி விஜய் தான் கொக்கரிச்சார். இப்போ நீங்கள் கொண்டு எங்கே அடகு வச்சுருக்கிறீங்க? வாயை திறந்து ஏதாவது பிஜேபி பற்றி வாயை திறந்து இப்போ பேசுகிறதே இல்லையே. ஏன் ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம்ல, பிஜேபி எங்களுக்கு கொடுமைப்படுத்திடுச்சுன்னு சொல்லி. அதெல்லாம் செய்யலை. நீங்கள் அதிமுக மட்டும் அவங்களோட இப்போ நீங்கள் யாரோட போய் கூட்டணி வைக்கிறதோ உங்களை வா வான்னு கூப்பிட்றான்னு சொல்லி சொல்கிறீங்க. அதிமுக கூப்பிடுதுங்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைக்கின்றார்கள் சொல்கிறான், ஆர்வி உதயகுமார் கூப்பிட்றான்னு சொல்கிறாங்க. இப்போ அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாங்கள்லாம் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஜெயலலிதா மாற சிங்கிளாக நின்று ஒத்தையாக நின்று சிங்கிள் சிங்கமாக நின்று எலெக்ஷன் சந்திச்சா ஜெயிக்கலாம். நீங்கள் பிஜேபியோடவும் இதர கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து போய் நின்னீங்கன்னா அடி பாதாளத்தில் தள்ளிவிடுவார்கள். உங்களுக்கு 20% ஓட்டு கெட்டியாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு அலை தற்சமயம் வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த வீசுகின்ற சமயத்திலே அந்த ஓட்டு முழுக்க முழுக்க யாருக்கு வரும்னு சொன்னால் அதிமுக தான் வரும். ஆனால் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக கட்சியாக வந்து இருந்து கொண்டிருப்பதுதான் அதிமுக. அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விஜயினுடைய அரசியல் கரூரோட கண்டமாயிருச்சுங்க. நீங்கள் விஜயோட நீங்கள் கூட்டணி வைக்கிறது இனிமேல் பேசக்கூடாது. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாருமே விஜயோட நம்ம கூட்டணி வைக்கலாம், விஜயை வாங்கன்னு கூப்பிடுறத முதல் நிறுத்தணும். அதிமுக புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நிற்கிறப்ப 2011 சிங்கிளாக நின்று ஜெயிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி சிங்கிளாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2027 ரட்டலை என்ற சின்னத்தில் 234 தொகுதியிலும் போட்டி போட்டால் அதிமுக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும், இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் கருத்து சொல்றதுன்னா, அதிமுகவுக்கு காலம் கனிந்து கொண்டு இருக்கின்றது தான் எல்லோரும் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் இந்த ஒன்றுக்குமே ஆகாத ஜெயலலிதாவை எடுத்து குட்டிச்சவர் நாசம் பண்ண சசிகலா இருக்குது இல்லைங்களா, 2026 இவங்க தலைமையில் ஆட்சி அமைக்குங்கிற மாதிரி ஏதோ புருடா விட்டுட்டு திரிகிறாங்களே, உங்களையே ஒன்றுக்கும் ஆகாதுன்னு சொல்லி ஓரங்கட்டி விட்டாச்சு. உங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் கொள்ளையடித்து ஊழல் பேர்வழி வண்டி, நீங்கள் பரப்பனகார அக்ராவரத்தில் ஜெயிலில் இருந்து வந்து குற்றத்தை தண்டனை அனுபவித்து போட்டு வந்தவங்கள மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட தயாராக, உங்களை பேச்சை கேட்கறக்கே யாரும் இல்லை. இதே சமயத்தில் நம்ம டிடிவி தினகரன் இருக்கிறாங்க இல்லையா, டிடிவி தினகரனுக்கு சசிகலா சின்னம்மா. அந்த டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். இப்படி கட்சியில் ஏசி சண்முகம் வெளியேறிட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தலைமையில் கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொன்ன ஒரே கட்சி எதுன்னு சொன்னால் தமிழ் மாநில காங்கிரஸ். அதனுடைய தலைவர் GK Vasan அவர்கள் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவில் கருத்து சொல்லியிருக்கிறார். நாம் அதிமுக கூட்டணி அந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று இதுவரையிலும் சொன்ன ஒரே ஒரு தலைவர் GK Vasan அவர்கள் தான். இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் தன் கட்சியினுடைய பொறுப்பாளர்களை மாற்றி அமைத்திருக்கின்றார். நிர்மல்குமார் பொதுச் செயலாளராக இருந்தவரை இணை பொதுச் செயலாளராக மாற்றிவிட்டார். மற்றும் இருவர், இந்த முன்னாள் எம்எல்ஏ அருள் ஒருத்தர் இருந்தார், இன்னொரு அவரை வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கிறாங்க. கட்சி பொறுப்பை பார்த்தா முதல் முதல்ல மாற்றத்துக்கு துணிஞ்சு வந்து விஜய் செஞ்சிருக்கிறார். இந்த பின்னால் போகிற போக்கை பார்த்தாக்க விஜயினுடைய கட்சி 2026 அவர் தனிப்பட்ட முறையில் நின்னாலும் ஜெயிக்க முடியாது, கூட்டணி சேர்ந்தாலும் ஒன்றுக்கு ஆகாது. கூட்டணி சேர்ந்தா கூட்டணி சேர்ந்தவங்க நாசமாக போயிடுவாங்க. விஜயோட யார் கூட்டணி சேர்றாங்களோ அந்த கட்சி ஒன்றும் இல்லாத போய்விடும். நன்றி, வணக்கம்.